Shanmuga hospital cancer சிகிச்சைக்கான லைனாக் மிஷன் புதிய தொழில்நுட்ப கருவிகளோடு கிராண்ட் ஓபனிங். அனைவரும் வருக. குடும்பங்களோடு சுவைத்து மகிழ வருகை தாருங்கள். நிக்கா பிரியாணி, சேலம், தஞ்சாவூர், விக்கிரவாண்டி மற்றும் உளுந்தூர்பேட்டையில், மிக விரைவில் chennai யிலும்.
doctor moses chelladurai ஒரு பாஸ்டர். அவர் மேலே தான் அந்த வழக்கை கொடுக்குறாங்க. அது அவரோட மகள் தான் வழக்கு கொடுத்தது. அவங்களோட பெண் தோழி, அவங்களுக்கு வயது 24 ஆகுது அப்படின்றாங்க. அந்த தோழிக்கு ஒரு வழக்கு விஷயமா எங்கள் அப்பாவுக்கு நான் அறிமுகப்படுத்தி வச்சது நான் தான். எங்கள் அப்பா வந்து அவங்களே செக்ஷுவல் அப்யூஸ் பண்ணி ஒரு குழந்தையும் பெற்றுட்டார் அவங்கள்ட்ட அப்படின்றது தான் அதில் பெரிய குற்றச்சாட்டு. புகார் யார் மேலம்னு கொடுக்கலாம். அதை பற்றி நம்ம புகார் சொன்னதுனாலேயே நம்ம வந்து moses chelladurai வந்து அக்யூஸ்னு நம்ம சொல்லலையே. அந்த பெண்கள்கிட்ட இவங்களும் அந்த லேடி பாஸ்டரும் கடவுள் வந்து இந்த மாதிரி இவரோட மோசஸ் செல்லத்துரையோட ஒன்றா இருந்தாக்க உங்களுக்கு நல்லது நடக்கணும் கடவுள் வந்து சொல்கிறாரு கனவுல வந்து அப்படின்னு சொல்லி தான் அந்த வேர்டை பயன்படுத்தி தான் இவங்க பண்ணதாக தான் அந்த புகாரில் சொல்கிறாங்க. ஸோ கடவுள் எவ்வளோ மிஸ்யூஸ் ஆகப்படுறாங்கங்கிறத பார்க்கணும். மனிதர் எப்படிங்க கடவுளோட உருவமாக முடியும்? ஏதாவது ஒருத்தர் இருந்தால் அந்த கேரளா இன்னைக்கு தண்ணிக்குள்ளே தவிக்குதுங்க. நம்ம ரத்தமும் சதையுமாக போயிட்டுருக்காங்க. ஈரக்குளம் நடுங்கி போகுது கேரளா முண்டக்கை மாவட்டம் மாநிலம், அந்த ஊர் கிராமம் ஒரு மண் சரிவு ஏற்பட்டு போய் காப்பாற்ற சொல்லுங்கள் ஒரு மனுஷனை போய். இங்கே இருந்த கடவுள்லாம் வரமாட்டான், மனுஷனுக்கு மனுஷன் தான் காப்பாற்றணும். நம்ம நாட்டில் தான், வெளிநாட்டெல்லாம் போக வேண்டாம். நரபலி கொடுத்துருக்காங்களே, எப்படிங்க நம்ம வீட்டு குழந்தைய அறுத்து கொலை பண்ண, அறுத்தா கழுத்தை அறுத்து கொலை பண்ணால் உங்களுக்கு நல்லது நடக்கும்னா எப்படி நடக்கும்? வீட்டை தோணுனா தங்கம் வரும்னு இருக்கிற நகையும் சுட்டிட்டு போயிருக்காங்களா இல்லையா? இதெல்லாம் எப்படி லாஜிக்கு? கடவுள் இருக்கார் இல்லைங்கிறது அது பெரிய சப்ஜெக்ட் அது. பட் நம்ம ஏதோ ஒரு நம்பிக்கையை நோக்கி பயணிக்கிறோம்.
கடவுள் பேரை சொல்லி பணம் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி பதவிகளுக்கு அனுபவிக்கிறத தாண்டி பெண்களையும் ஏமாற்றக்கூடிய நிகழ்வுகள் தான் இதன் மூலமாக நமக்கு தெரிய வரும்.
இதோட எக்ஸ்டெண்ட் அதுதாங்க, இதோட எக்ஸ்டெண்ட் அதுதான் சொல்ல வர்றேன்.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த வழக்கறிஞர் திரு RS Tamilvendhan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
chennai DGP அலுவலகத்தில் ஒரு பெண் ஒருவர் வந்து ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. அவருடைய தந்தை மீதே ஒரு புகார் கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு வந்து பேட்டி அளிச்சிருந்தாங்க. ஒரு பல்வேறு சர்ச்சைகளை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு பேட்டியாக அது இருந்திருக்கு. அந்த வழக்கு குறித்து சொல்லுங்கள் சார், அந்த பெண் கொடுத்த வழக்கு குறித்து.
doctor moses chelladurai ஒரு பாஸ்டர், அவர் கிறிஸ்தவ போதகர். அவர் மேலே தான் அந்த வழக்கை கொடுக்குறாங்க. அது அவரோட மகள் தான் வழக்கு கொடுத்தது. இது எப்படி அவங்களோட வழக்கோட பின்னணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது எங்கள் அப்பா தான் அது, நான் அவங்க அப்பாவுக்கும் ப்ராப்பர் ஃபஸ்ட்டு ஒய்ஃபுக்கும் பிறந்த பெண் தான். எனக்கு வயது 20 ஆகுது. நானும் எங்கள் அம்மாவும் சிங்கப்பூரில் இருக்கோம். இவர் எங்கள் அப்பாவோட ஆட்டிடியூட் பிடிக்காமல் சிங்கப்பூர் போயிருக்கோம்.
திரும்பி வரக்குள்ளே பார்த்தாக்க எங்கள் அப்பா வந்து பல்வேறு குழப்பமான சூழலை வந்து இங்கே ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்றது தான் அவங்களுடைய முதல் ப்ரியாரிட்டி. அதில் பார்த்தீங்கன்னா பல்வேறு குடும்ப சூழலுக்குள்ளே பிரச்சனை ஏற்படுத்தியிருந்தால் பரவாயில்லை, அவங்க வைக்கிற முதல் குற்றச்சாட்டு டாக்டர் பட்டம் அதுவே ஒரு ஃபோர்ஜரியாக வாங்கினது, அதுக்கு இந்த பேருக்கு சம்மந்தமே கிடையாது, முதல் குற்றச்சாட்டு. அதுக்கு அடுத்த குற்றச்சாட்டு பார்த்தீங்கன்னா பாஸ்டர் அந்த சர்டிஃபிகேட்டை 30,000 ரூபா பணம் கொடுத்து ஒரு லேடி பாஸ்டர் மூலியமாக வாங்கினாங்க அப்படின்னு ரெண்டாவது குற்றச்சாட்டு. மூணாவது குற்றச்சாட்டு, யார்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கணும்னு அந்த லேடி பாஸ்டர்கிட்டயே அவங்களே திருமணம் பண்ணிட்டதாகவும் ஒரு சர்டிஃபிகேட்டுக்கா ஒரு ஃபோட்டோ காமிக்கிறாங்க. மூணு. அடுத்து இவர் ஒரு வழக்கறிஞர், டாக்டர், அப்புறம் பார்த்தீங்கன்னா பாஸ்டர், ஒரு வழக்கறிஞர், அதுக்கப்புறம் வந்து ஒரு மனித உரிமை, அது அகில இந்திய சர்வதேச உரிமை கழகம்னு வச்சுருக்காரு.
சர்வதேச உரிமை கழகம் அப்படின்ட்டு ஒரு
அடுத்து வழக்கறிஞராக இருக்கார். வழக்கறிஞராக ஒரு பெருசாக ப்ராக்டிஸ் பண்ணதாவெல்லாம் அந்த பொண்ணு சொல்லலை. அந்த பொண்ணு தன்னோட புகாரில் வக்கீலாகவும் அவர் சரியாக ப்ராக்டிஸ் பண்ணல, பாஸ்டராகவும் அவர் சரியாக இல்லை அப்படின்றது அந்த பொண்ணு குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. நாலாவது விஷயம், சர்வதேச உரிமை கழகம்.
உரிமை கழகம்,
அது மாதிரி கழகங்கள் நம்ம நாட்டில் பேன் செய்யப்பட்டு ரொம்ப நாளாக, தடை செய்யப்பட்டு ரொம்ப நாளாச்சு.
அது ஒரு கட்சியா இயக்கமா சார்?
இல்லை, அது இந்த அது எப்படி சொல்கிறது, என்ஜிஓ, கிட்டத்தட்ட என்ஜிஓ மாறி அது. ஆனால் அதெல்லாம் தடை செய்யப்பட்டாச்சு. அதுக்கு உரிமைங்கிற வேர்டிங்கை வந்து நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட்லேருந்து எடுத்துட்டாங்க. நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது. மனித உரிமை இந்த மாதிரிலாம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது. அப்படி மீறி எங்கேயாவது இருந்தால் ஆக்சுவலாக அந்த ஒரிஜினல் ரிஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டில் அப்படி இருக்கவே இருக்காது. அதெல்லாம் தடை பண்ணி ரொம்ப வருஷம் ஆகிட்டு. இந்த என்ஜிஓக்களே தடை பண்ணி வச்சுருக்காங்க நம்ம நாட்டில். பழைய ஆர்கனைசேஷன் தான் இருக்குது, ஃப்ரெஷ் என்ஜிஓஸே வரக்கூடாது இந்த நாட்டில்.
என்ன காரணம் சொல்கிறேன்?
என்ன காரணம், ஃபாரின் ஃபண்ட்ஸை வந்து இங்கே மணி நம்ம நாட்டில் வந்து டிமானிட்டேஷன் இதெல்லாம் வந்துச்சு இல்லையா, ஃபாரின் ஃபண்டு வந்து உள்ள கொலாபரேட் ஆகுங்கிறத விட்டு அதெல்லாமே தடை பண்ணி தான் வச்சுருக்காங்க. நம்ம நாட்டில் அந்த மாதிரி ஃப்ரீக்வன்சி கிடையாது. ஸோ இந்த வழக்குக்கு வருவோம். இவங்க என்ன சொல்கிறாங்க, தன்னுடைய தந்தையார் மீது இந்த முதல்ல சர்டிஃபிகேட் ஃபோர்ஜரி, பாஸ்டரே கல்யாணம் பண்ணிட்டாங்க, எங்கள் அம்மாவை ப்ராப்பராக டிவோர்ஸ் பண்ணல. நம்ம நாட்டு சட்டப்படி அது கிறித்தவராக இருக்கட்டும், இப்போ இஸ்லாமில் இந்த தலாக்கு கூட இப்போ வந்து அதெல்லாமே நிறையா எடுக்கப்பட்டு விட்டது. இந்து திருமணத்தில் உங்களுக்கு தெரியும், டைவோர்ஸ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும். கிறிஸ்டியனுக்கும் அதே தான், டிவோர்ஸ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணணும். அப்படி இவங்க டிவோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணலை, அதுவே முதல்ல அஃபென்ஸ் தான். அது சட்டப்படி தப்பு. அது பேர் பைகேமி, இருதார மணம். எங்கள் அப்பா அதுமாரி பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதுக்கு மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாங்கன்னா, அவங்களோட பெண் தோழி, அவங்களோட வயது 24 ஆகுது அப்படின்றாங்க. அந்த தோழிக்கு ஒரு வழக்கு விஷயமா எங்கள் அப்பாவுக்கு நான் அறிமுகப்படுத்தி வச்சது நான் தான். எங்கள் அப்பா வந்து அவங்களே செக்ஷுவல் அப்யூஸ் பண்ணி ஒரு குழந்தையும் பெற்றுட்டார் அவங்கள்ட்ட அப்படின்றது தான் அதில் பெரிய குற்றச்சாட்டு. அதான் இல்லீகல் அஃபேர், ஒரு குழந்தையும் பிறந்துட்டு அவங்களுக்குங்கிறத இந்த அம்மா வந்து குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க. இப்போ அந்த பெண் தோழி யார்? அதுமாரி எங்கள் அப்பா நிறைய பேரை இதுமாரி ஏகப்பட்ட பேர், 20க்கும் மேற்பட்ட நபர்கள் எங்கள் அப்பாவால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்கிறாரு.
இல்லை, அவர் ஒரு என்ஜிஓ வச்சிருக்காரு, ஒரு அரசியல் பின்புலம் இருக்குது, அதற்கு எதிராக வந்து இந்த மாதிரியான புகார்கள் வரலாம் வாய்ப்பு இருக்குல்ல.
புகார் யார் மேலம்னு கொடுக்கலாம். அதை பற்றி நம்ம புகார் சொன்னதுனாலேயே நம்ம வந்து moses chelladurai வந்து அக்யூஸ்னு நம்ம சொல்லலையே. அது விசாரணை பல கட்டங்கள் இருக்குது. ஆனால் இதில் என்னென்ன இடையில மாநில பெண்கள் உரிமை ஆணையம் இருக்குல்ல, மகளிர் ஆணையம், அதில் வந்து இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. யார்? இந்த பொண்ணு. எங்கள் அப்பா இது மாதிரி நிறையா பெண்கள்கிட்ட இந்த மாதிரி செக்ஸுவல் அப்யூஸ் பண்ணிவிட்டு கர்ப்பமாக்கிட்டு அப்புறம் வந்து பணத்தை கொடுத்து செட்டில் பண்ணிவிடுவார் அப்படின்னு அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுக்கு அவர் தரப்புலேருந்து நான் ஆம்பளை, நான் என்ன வேணுமோ பண்ணுவேன், கடவுள் சொல்கிறாரு எனக்கு இந்த மாதிரிலாம் செய்ய சொல்லி அப்படின்னு.
இல்ல, அவரோட மோசஸ் தரப்புல என்ன சொல்றாருன்னா, 25 லட்சம் பணம் கேட்டாங்க. அந்த பணத்தை வந்து தர முடியாதுன்னு சொன்னாங்க. அதனால மிரட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இந்த மாதிரியான வழக்குகள், இந்த மாதிரி புகார்கள் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாரு அவர். moses chelladurai சொல்றாரு. மகள் மீது
இல்லை இல்லை, இப்போ அப்படின்னாக்கா அவர் moses chelladurai தானே போய் புகார் கொடுத்துருக்கணும். என் மனைவி என் மகளும் சேர்ந்து என்னை மிரட்டுறாங்க, இந்த மாதிரி 25 lakhs கேட்டு மிரட்டுறாங்கன்னு. கம்ப்ளைண்ட்டு இவங்க தான் கம்ப்ளைண்ட், டிஃபாக்டோ கம்ப்ளைண்ட் இவங்க தான். ஸோ விக்டிம் இவங்க தான். அவர் அதுக்கு தான் பதில் சொல்லணுமே ஒழிய புதுசாக புதுசாக வாயினால் சொல்கிறதுனால ஒன்றும் இல்லை. அதை சட்டப்படி அவர் ஃபேஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இதை விட இவங்க கொடுத்த புகாரில் என்னென்னா ஹைலைட் என்னென்னா, எப்படி இவங்க வந்து இவ்வளோ பெண்களை வந்து ஒரு மனிதனால் சரி செய்ய முடியும் அப்படிங்கிறத தான் அந்த பெண்கள்கிட்ட இவங்களும் அந்த லேடி பாஸ்டரும் கடவுள் வந்து இந்த மாதிரி இவரோட மோசஸ் செல்லத்துரையோட ஒன்றா இருந்தாக்க உங்களுக்கு நல்லது நடக்கணும் கடவுள் வந்து சொல்கிறாரு கனவுல வந்து அப்படின்னு சொல்லி தான் அந்த வேர்டை பயன்படுத்தி தான் இவங்க பண்ணதாக தான் அந்த புகாரில் சொல்கிறாங்க. ஸோ கடவுள் எவ்வளோ மிஸ்யூஸ் ஆகப்படுறாங்கங்கிறத பார்க்கணும். கடவுள் இருக்குது இல்லைங்கிற சப்ஜெக்ட் ஒரு பக்கம், நம்ம அதுக்குள்ளே போகல. ஆனால் மனிதர்கள் ஒருபோதும் கடவுளாக முடியாது.
தன்னையே கடவுளாக்கிட்டார் அவர்.
அவர் கடவுள் ஆக்கிட்டார், தான் தான் கடவுள். எனக்கு நீங்கள் அது நம்ம பிரேமானந்தா கூட சேம் அதே தானே, அதே தாட்டு தான். என்னிடம் நீங்கள் ஒன்றாக படுக்கையில் இருந்தீர்கள் என்றால் நீங்கள் மோட்சம் அடைவீர்கள். யார்? பிரேமானந்தா. ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் அனாதையா செத்து போனார், ஜிஹெச்சில் தண்டனையெல்லாம் ஆகி நோய் நொடிப்பட்டு ரொம்ப வயதாகி இறந்து போனார். ரைட். அதே தான், அதே டெக்னிக் தான், சேம் டெக்னிக் தான் இவரும். பட் இவர் கொஞ்சம் ஃபினான்ஷியலாக சவுண்டாக தெரிகிறார். இவர் பணம் காசு புழக்க வழக்கம்லாம் நிறையா தெரியுது. வக்கீலுங்கிறது இப்போ என்ன ஆகிப்போச்சுன்னா, ஒரு ஒரு படிப்பு ஒரு பேனர் மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு டாக்டருக்கு நான் படித்தா 4 பேர் ஊசி போடணும், 4 பேர் மாத்திரை கொடுக்கணும், 4 காசாக சம்பாதிக்கணும். இப்போ என்ன ஆகிட்டு டாக்டர்னா நம்ம ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் தூக்க மாத்திரை நம்மளே வாங்கி முழுங்கிக்கலாம், எந்த போதை ஊசி வேணுமோ வாங்கிக்கலாம் அப்படின்னு எடுத்தால் முடிவு ஸ்டாண்டு தப்பு தானே. வக்கீல்லாம் நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு சேவை செய்கிறதா இருக்கும், அது வழியாக சம்பாரிச்சுக்குவோம். சேவைன்னா சும்மா ஓசியில் செய்கிறது நம்மள்ட்ட எங்கே இருக்குது வசதி வாய்ப்பு. பட் நம்மளுடைய சட்ட அறிவு சமுதாயத்துக்கு பயன்படணும். ஆனால் இன்று என்ன ஆகிப்போச்சுன்னா, தாங்கள் செய்யும் தவறை மறைப்பதற்கு எல்லாம் வழக்கறிஞர் போர்வைக்குள்ளே வந்துட்டாங்களோன்னு எனக்கு ஒரு ஐயம் எழுகிறது. ஏன்னா இப்போ சமீபத்தில் நடந்த கொலை வழக்குகளே 4-5 பேர் வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க. அப்போ எல்லாமே இப்படி ஆகிப்போச்சு, அவர் கேடய மாதிரி ஆகிப்போச்சா? வக்கீல் ப்ரொஃபை இது நான் சொல்லல, ஹைகோர்ட் ஜட்ஜி சொன்னது தான். கேடயமாக பயன்படுத்துகிறீங்களா சட்டத்தைன்னு கேட்குறாரு. சட்டம் படிச்சுட்டா போலீஸை மிரட்டலாம், நான் வக்கீல 4 பேரை கூட்டிகிட்டு போகலாம், ஸ்டேஷனில் சண்டை கட்டலாம். ஆனால் நல்லா தெரிஞ்சவங்க, ரெகுலர் ப்ராக்டிஸில் ஒரு ரைட் லாயல் வக்கீலுக்கு மட்டும்தான் பார் கவுன்சிலேருந்து வழக்கறிஞர் சங்கம் எல்லாமே பின்னாடி நிற்கும். நீங்கள் சரியான ஆட்டிடியூட் இல்லாதவங்களுக்கு பின்னாடி நிற்காது. ஆனால் இவங்களே ஒரு 10 வக்கீல் தான் பின்னாடி ரெடி பண்ணிவிடுவாங்க. அப்படி தான் எல்லாருமே இருக்காங்க. இவர் ஒரு வழக்கறிஞராக இருக்கார். எவ்வளோ ஒரு நோபல் ப்ரொஃபஷன், சமுதாயத்துக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும். இவர் ஒரு பாஸ்டர், இந்த அதாவது கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறவங்க தான் அந்த வேலையெல்லாம் செய்யணும். பாஸ்டர், கன்னியாஸ்திரிகள், அந்த ஃபாதர் இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து ரொம்ப டெடிக்கேட்டிவாக இருப்பாங்க கடவுள்கிட்ட. நான் பார்த்துருக்கேன் நிறையா, எல்லா கடவுள்கிட்டையும் டெடிக்கேட்டிவாக இருக்கவங்க நான் கவனிச்சிருக்கேன், நான் இருந்திருக்கேன், பார்த்துருக்கேன். தன்னையே தானே அர்ப்பணிக்கிறவங்களாம் இருக்காங்க. ஆனால் தவறு செய்கிற போதகர்களும் தவறு செய்கிற சாமியார்களும் இருக்க தான் செய்கிறாங்க இங்கே.
இல்லை, இப்போ நிறைய பெண்கள் அப்படின்ட்டு அவங்க புகார் கொடுத்துருக்கும் போது தன்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு புகார் கொடுத்துருக்கணும் தானே, இவர் மீதான புகார் ஏன் கொடுக்கல?
அதுதான் இதில் நாட்டே அதுதான். இப்போ நாளைக்கு இப்போ கண்டிப்பாக இந்த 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 நியூஸ் வந்து எல்லா டிவிலையும் எல்லா சேட்டலைட் மீடியாவிலையும் ஓடிருச்சு. இப்போ நம்ம பேசுகிற விஷயம் எல்லா ஸ்ட்ரீம் மீடியாலையும் ஓடிருச்சு. இதை பார்த்து பெண்கள் யாராவது தைரியமாக நாளைக்கு வந்து புகார் கொடுக்கணும். ஒன்று, ரெண்டு வகையாக உங்களை அச்சப்படுத்த முடியும். ஒன்று, இறை நம்பிக்கையை வச்சு உங்களை அச்சப்படுத்த முடியும். நீ வந்து கடவுளுக்கு எதிராக நீ திரும்புகிற, கடவுளே உன்னை தண்டிப்பாருங்கிறப்பையும் பயப்படுவாங்க. ஏன்னா முழு இறை நம்பிக்கை வந்து கடைசியாக அச்சத்தில் தான் கொண்டு விடும், தைரியத்தில் கொண்டு விடாது. ஒரு மிடிலாக நின்று கடவுளை கும்பிட்றோம் பார்த்தீங்களா, நம்ம தான் தைரியமாக இருப்போம். ஃபுல்லாக ஃப்ளெஜ்டாக போயிட்டீங்கன்னா பயம் வந்துடும். அப்படி பயமுறுத்தலாம். இன்னொன்று செல்வாக்கு, நீ இப்படியெல்லாம் போனீங்கன்னா நான் இப்படியெல்லாம் திருப்பிடுவேன் அப்படின்ற ஒரு செல்வாக்கு. ரெண்டு விஷயம், ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்குது. அதனால் இதை உடச்சி அவங்க யாராவது வந்து ஒருத்தவங்க வந்தால் கூட போதும். ஆனால் இதுக்கு அவர் மீது என்கொயரி கண்டஸ்ட் நிச்சயமாக பண்ணப்படும், நிச்சயம் விசாரிப்பாங்க. இந்த மகள் தன்னிடம் எல்லா ஆதாரங்களும் இருக்குது, என் தந்தையை பற்றி யாருன்னு சொல்கிறாங்க. இந்த போலி ஆவணம் 30,000 ரூபாய்க்கு கொடுத்த ஃபாதர் சர்டிஃபிகேட்டு, டாக்டர் பட்டம், பிஎல் சர்டிஃபிகேட்டு, இது எல்லாத்தையுமே அவங்க மகள் என்னிடம் ஆதாரம் இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் கிளாரிஃபை பண்ணுவாங்கல்ல.
இல்லை, இதுக்கு முன்னாடியே அவங்க வந்து மகளிர் ஆணையத்தில் புகார் கொடுத்து எடுக்கலன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அது மகளிர் ஆணையம் எப்படி மூவ் ஆனிச்சுன்னு எனக்கு தெரியல. மகளிர் ஆணையோட மூமெண்ட்ஸ் என்ன நடந்துச்சுன்னு தெரியல. பட் போலீஸ் என்கொயரிங்கிறது என்டையர் வேறு, அது வேறு மாதிரி இருக்கும். என்கொயரி, போலீஸ் என்கொயரிங்கிறது வேறு மாதிரி இருக்கும். கூப்பிட்டு வச்சு எல்லாத்தையும் இடம் கொண்டாங்க கொண்டாங்கன்னு பார்த்துருவாங்க கிளியராக. அவர் மேலே தவறு இருக்குன்னா நிச்சயமாக அவர் மேலே சட்டம் பாயும்.
இல்லை, இப்போ பணபலம்ங்கிறது இதில் ஒரு முக்கியமான ஒரு ஃபேக்டராக அமைஞ்சிருக்கா சார் இந்த வழக்கை பொறுத்தவரை?
பணம் பலம்லாம் ஒரு அளவு வரை தான் உங்களை காவந்து பண்ணும். சட்டம் மட்டும் அப்படி தான். நான் தான் சட்டம் மேலானது, லெக்ஸ் சுப்ரீம், சட்டம் மேலானது. எவ்வளோ பெரிய முதலமைச்சர்கள், எவ்வளோ எவ்வளோ பெரிய மந்திரிகள், யாரை வேணுமோ வச்சுக்கங்களேன், வடநாட்டிலேருந்து ஆரம்பிங்க தென்னாடு வரைக்கும் எல்லோரும் பணம் பலம் இருந்தவங்க தான். எல்லாமே சிறைக்கு போகலையா, தண்டனை ஆகலையா? பணம் ஒரு அளவு தான் நீதிமன்றத்தை எல்லாம். நீதிமன்றத்தை பணம் ஒன்றுமே பண்ணாது. விசாரணை அதிகாரியில் அளவில் வேணால் நீங்கள் பணத்தை சுத்த விடலாம். விசாரணையை தாமதப்படுத்துறது, உங்களுக்கு ஃபேவராக சார்ஜ் ஷீட் எழுதுறது, இந்த மாதிரி செய்யலாம். நீதிமன்றத்துக்குள்ளே ஒன்ஸ் இன்னாயிட்டு கேஸுன்னா அதுக்கு பிறகு பணத்துக்கு வேலையே கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்ச எந்த ஜட்ஜஸும் எந்த பப்ளிக் ப்ராசிக்யூட்டரும் தப்பானவங்களா நான் பார்க்கல.
இல்லை, இவங்க புகார் கொடுக்கறதையும் பணத்தை கொடுத்து இவங்க நிப்பாட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? மோசஸ் அவர்கள் வந்து பணத்தை கொடுத்து புகார் கொடுக்காம தடுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவங்களோட மகளே சொல்லியிருக்காங்க.
இல்லை, அதான் சொல்கிறேன்னே, ஒரு குறிப்பிட்ட அளவு தான் ஒரு பணம் செல்லுபடியாகுங்கிறத நான் உங்கள்கிட்ட பதிவிடுறேன். இப்போ வந்து இன்றைக்கி பஸ்ட் ஆகி போச்சு இல்லை, நியூஸ் மீடியா எல்லாமே பஸ்ட் ஆகி போச்சு. இனிமேல் எப்படி ஸ்டாப் பண்ண முடியும் என்கொயரியை? இனிமேல் என்கொயரியை ஸ்டாப் பண்ண முடியாது. வேணா மோசஸ் அவர் என்ன செய்யலாம்னா, இந்த மகளுக்கு பணத்தை கொடுத்து வேணால் ஆஃப் பண்ணலாம். இந்த 25 லட்ச ரூபா என்னமோ சொல்கிறாருல்ல, அதை கொடுத்து வேணால் இதோட சைலண்ட் ஆகுங்கிற மாதிரி அது அவங்க குடும்பத்துக்குள்ளே பேசிக்கிற பேச்சுவார்த்தை. அதை நம்ம பொது வழியில் பதிவிட வேண்டியதில்லை.
இல்லை, இதற்கு முன்னாடியே இந்த மாதிரி தந்தை மீது மகள் வந்து புகார் கொடுத்துருக்காங்களா?
தந்தை மீது மகள் புகார் கொடுத்துருக்காங்களான்னா இருக்குது, நிறைய இடத்துல இருக்குது. இதெல்லாம் ஒன்றும் சொல்கிறதுக்கெல்லாம் இது ஒன்றும் ரேர் அண்ட் ரேரெல்லாம் நான் சொல்லலை. நிறைய இடத்துல புகார் கொடுத்துருக்காங்க. தவறான புகாரும் சில இடங்களில் பதிவாயிருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு வழக்கு சொல்கிறேன். இது மோசஸுக்கு ஆதரவாக சொல்கிறேங்கிற பொருள் அல்ல, அதையும் பதிவிட்டுறேன். ஏன்னா அவர் வழக்கு இன்னும் விசாரணை முடியலை, விசாரணை முடியிட்டு பேசுவோம். ஒரு தந்தையார் தன்னுடைய மகள்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி போக்சோவில் ரிமாண்ட் ஆகிறார். அவர் ஒரு டீச்சர். ரிமாண்ட் ஆகி கன்விக்ஷன் ஆகிது லோயர் கோர்ட்டில். ஹைகோர்ட் அப்பீல் வருது. அப்பீல் வரக்குள்ள அப்போ அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தப்போ 16 வயசு அந்த ரேஞ்ச் இருந்திருக்கும். இது வந்து விழுப்புரம் மாவட்டத்தில். அப்பீல் வருது ஹைகோர்ட்டு. அப்பீல் வரக்குள்ள நீதிபதி விசாரிக்கக்குள்ள அந்த பொண்ணுக்கு 18 வயசு கிராஸ் ஆகிடுது, 19 20 வயசு ஆகிடுது. அப்போ அந்த பொண்ணை ஒரு விட்னஸாக கொண்டாந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ப்ரொடியூஸ் பண்ணக்குள்ள அந்த மகள் என்ன சொன்னிச்சுன்னா, இவர் எங்கள் அப்பா, எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் சண்டை, டிவோர்ஸ் ஆகிட்டு எங்கள் அப்பாவை பழி வாங்குறதுக்கு எங்கள் அம்மா என்னை இது மாதிரி ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரி பயன்படுத்துனாங்கன்னு. இப்போ ஜட்ஜுக்கிற அன்னைக்கு இந்த உண்மையெல்லாம் சொன்னியா இல்லையாமனு. ஏன்னா ஜொனைல் பொண்ணுங்களை சின்ன சிறுவர்களை வந்து அவ்வளோ அளவுக்கு கிராஸ் எல்லாம் பண்ண முடியாது. நான் அப்போ சொன்னேன், ஆனால் போலீஸ் எல்லாம் கேட்கல அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னிச்சு. இப்போ ஜட்ஜு வருத்தப்பட்டார். விடுதலை செய்து இவரோட கிராஜுவேட் எல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டார். சொன்னார், கொஞ்சம் விசாரித்து பார்த்து வழக்கெல்லாம் போடுங்க, உடனடியாக எடுத்தவங்க ஒத்தோன்ட்டு நீங்கள் எஃப்ஐஆரை போட்டு விட்றாதீங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையே போயிட்டு. அந்த அப்பா சொன்னார், டீச்சர் அவர், நீங்கள் இப்போ இவனை விடுதலை பண்ணிட்டீங்க, ஆனால் நான் இவ்வளோ நாள் என் பேப்பரில் எல்லாத்துலேயும் அசிங்கப்பட்டு தானே நான் இருந்தேன், அதெல்லாம் மீண்டு வருமா அப்படின்னு. அது மாதிரி இருக்குன்னு சொல்ல வர்றேன். பட் இது அப்படி கிடையாது. இது 20 வயசு பொண்ணு, இது ஜொனேல் கிடையாது. இது தான் தந்தையார் மீது ப்ரூட்டலி புகார் கொடுக்குது. அது இவர் இது மாதிரிலாம் பண்ணியிருக்காருன்னு. அதுக்கு உண்மை இருக்கா பொய் இல்லாமல் ஒரு விஷயத்த சொல்ல முடியாதுல்ல.
இவர் மீது என்னென்ன வழக்குகள்லாம் பதிவு செய்ய முடியும் சார்? இப்போ என்ன கருக்கலைப்புன்னு சொல்கிறாங்க, பல்வேறு பெண்களை வந்து ஏமாற்றிருக்காருன்னு சொல்கிறாங்க, பணம் கொடுத்திருக்காருன்னு சொல்கிறாங்க.
கருக்கலைப்பு ஃபஸ்ட் அஃபென்ஸு, பாலிகமி ஒரு கல்யாணம் பண்ணுறது ரெண்டு கல்யாணம் பண்ணால் பைகமி, இருதாரமணம், பல கல்யாணம் பண்ணால் பாலிகமி, அதுவே தவறு, அஃபென்ஸு தான். கருக்கலைச்சது அஃபென்ஸு. இவங்க அம்மாவுக்கு டிவோர்ஸ் வாங்காமல் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டது அஃபென்ஸு. இது எல்லாமே அஃபென்ஸு தான். மிரட்டியிருக்காரு இந்த பொண்ணை, 294B கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிருக்காரு, 506 Part 2 எல்லாமே போடலாம். போட்டு இழுத்து அடித்தா இவர் மேலே ஒரு 7-8 செக்ஷனில் கண்டிப்பாக வழக்கு பதிவு பண்ணலாம். இப்போ இந்த ஃபாஸ்டர் மட்டும் தான் தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்றத விட எல்லா ரிலீஜன்லேயும் இந்த பிரச்சனை இருக்குது. இப்போ வந்து நித்யானந்தா மேலே எவ்வளோ பெரிய இஷ்யூ சொல்லப்பட்டுச்சு. அவர் ரஞ்சிதாவோட இருந்தது அவரோட பர்சனல், அதை பற்றி நான் அந்த அளவுக்கு அநாகரிகமாக நான் பேச விரும்பலை. அது அவரோட பர்சனல். அது அவர் பர்சனலாக ரூமில் உண்ட கேமரா வச்சதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். ஆனால் இன்றைக்கி அவர் இந்த நாட்டை விட்டு ஒரு வழக்கில் தப்பிச்சு வெளிநாடு போயிருக்காரு. இன்ன வரைக்கும் அவர் எந்த இன்டர்போல் போலீஸும் பிடிக்கலையே, அவரை யாருமே பிடிக்கல. அவர் உட்காந்துட்டு கை காட்டுற நான் சொல்கிறதுனால தான் சூரியன் வெளில வருதுன்னு சொல்கிறாரு. சரி ரைட், அது அவர் நிறைய நிறைய நல்ல விஷயங்களும் அவர் பேசுகிறார், நான் இல்லைன்னு சொல்ல நிறைய கருத்துக்கள் சொல்கிறார். இதே இப்படி வாங்க, சத்குரு அவங்களுடைய இன்ஸ்டியூஷன்லேருந்து ஒரு திருமணம் ஆன லேடி வெளியில் ஒடியாந்துச்சு. ஒடியாந்துச்சா இல்லையா? ஒடியாந்து பார்த்தா அவர் அடுத்த நாள் ஒரு கிணத்துல பிணமாக எடுக்கப்பட்டது. அது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? சத்குருக்குள்ளே என்ன உள்ளே போய் என்ன இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சிருக்கு, உள்ளே என்ன நடந்திருக்கு, அந்த இடத்த வந்து யானைகளுடைய இடத்த ஆக்கிரமித்து கட்டிட்டாரு, இல்லீகலாக அனுமதி வாங்கியிருக்காரு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் என்ன நடவடிக்கை அவர் மீது எடுக்க முடிஞ்சுது? இல்லை. இங்கே ஒருத்தவங்க இன்னும் தர லோக்கலாக இறங்கிவாங்க. இங்கே ஒருத்தவங்க சொல்வதெல்லாம் உண்மை, இந்த மாதிரி பெஞ்சு போட்டு இவர் தான் முத புருஷன், இவர் இல்லைம்மா அவருமா, அவர் எனக்கு வேண்டாங்க அப்படின்னு சொல்லி அரப்பா வந்தவங்க இன்றைக்கி வந்து அன்னபூர்ணி அம்மா ஆயிட்டாங்க. ஃபுல்லாக மேக்கப் ஏற்றி, அது என்ன ஒப்பனையா ஃபுல்லாக ஏற்றி எல்லாம் அப்படி உட்காந்து வைப்ரேஷன் மோடில் உட்காந்து வெட்டவளம் பக்கம் பெரிய லெவலில் ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கி அன்னபூர்ணி தாயாக்கிட்டாங்க அவங்கள.
தங்களுடைய சுயநலத்துக்காக மதத்தை பயன்படுத்துகிறாங்க, கடவுளை பயன்படுத்துகிறாங்க.
மதம்ங்கிறதுல கடவுளை பயன்படுத்துகிறாங்க. மதம்ங்கிறத விடுங்க, மதம்ங்கிறது எல்லா இதுலேயும் அதை தள்ளுங்க. கடவுளே தப்பாக, மனிதர் எப்படிங்க கடவுளோட உருவமாக முடியும்? அப்படி ஏதாவது ஒருத்தர் இருந்தால் அந்த கேரளா இன்னைக்கு தண்ணிக்குள்ளே தவிக்குதுங்க. நம்ம ரத்தமும் சதையுமாக போயிட்டுருக்காங்க. ஈரக்குளம் நடுங்கி போகுது கேரளா முண்டக்கை மாவட்டம் மாநிலம், அந்த ஊர் கிராமம் ஒரு மண் சரிவு ஏற்பட்டு போய் காப்பாற்ற சொல்லுங்கள் ஒரு மனுஷனை போய். இங்கே இருந்த கடவுள்லாம் வரமாட்டான், மனுஷனுக்கு மனுஷன் தான் காப்பாற்றணும். உங்களுக்கு வலிச்சா நான் தான் அவன் வலி மருந்து போடணும், உங்களுக்கு பைசா நான் தான் சோறு போடணும், எனக்கு பைசா நீங்கள் தான் சாப்பாடு கொடுக்கணும். எப்படி மனுஷன் எப்படி கடவுளாக முடியும்? அது லாஜிக்கே இல்லாத விஷயம். இது மக்கள் நம்புகிறாங்க பாருங்களேன். இன்னமும் கத்தி மேலே நின்று ஒருத்தர் வந்து அது பேர் என்ன, இந்த குறி சொல்கிறாருன்னு அன்றைக்கி சொல்கிறாங்க. எல்லாம் நடந்து முடிஞ்ச செய்திகளை சொல்கிறாருங்க. நடந்து முடிஞ்சது இல்லை, அது எல்லாத்தையும் சொல்கிறாரு அவர். அதையும் நம்புகிறாங்கன்னு சொல்ல வரேன். எப்படி சொல்ல முடியும்? அப்படி பார்த்தா எவ்வளோ கணிப்பு. இந்த மழை வருது இல்லை, இந்த இப்போ கோவிட் வருதுன்னு யாராவது சொன்னாங்களா? எந்த ஜோதிடராவது சொன்னாங்களா? இல்லை. இந்த சிஎம் ஆக மாட்டாருன்னு என் கட்டஞ்சேரியில் விட்டஞ்சேரியிலன்னு உலகத்தில் உள்ள ஜோதிடர் பூரா சொன்னாங்க. அவர் சிஎம் இந்த வெற்றிகரமாக 3.5 வருஷம் ஓட்டிட்டார்ல.
இல்லை, ஜோசியம் ஜாதகம் விட்டுருங்க சார்.
அப்போ
நீங்கள் இப்போ மத நம்பிக்கைங்கிறது மக்களோட நம்பிக்கையாக இருக்குது தானே.
அதோட கிளப்பிங் தானே அதெல்லாமே. ஜோதிடம்ங்கிறது மதத்தோட கிளப்பிங் தாங்க. தனியாக எப்படி வர முடியும்? எப்படி போய் நீங்கள் ஒரு எல்லா தப்பும் செஞ்சுட்டு நீங்கள் எப்படி போய் பாவ மன்னிப்பு ஜீசஸ்ட்டு கேட்டால் ஜீசஸ் மன்னிச்சிருவாராங்கிற?
இல்லை, இப்போது இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு, ஊடகங்கள்லையும் பார்க்குறாங்க, அப்படியும் ஏமாறுறாங்க தானே மக்கள்.
அதுதான் சொன்னேன். மக்களை நீங்கள் வந்து 3 லேயராக பிரிங்க. ஹை ஃபை ப்ரொஃபைல் இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க எந்த கோயிலையாவது வேண்டுதல் வச்சுருக்காங்களா? ஒரு அம்பானியும் அதானியும் இவ்வளோ பெரிய கல்யாணம் பண்ணாங்க, ஒரு கோயிலுக்கு தங்க கிரீடம் வாங்கி கொடுத்தாங்கன்னு எங்காவது பேப்பர் படிச்சிங்களா? கொடுக்க மாட்டாங்க. பிளாட்ஃபார்மில் இருக்காங்கல்ல, அதாவது என்ன இப்போ சாப்பாடு கிடச்சிது சாப்பிட்டோம் தூங்கணும் நம்ம அப்படின்னு இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களும் கோயிலுக்கு போக மாட்டாங்க, எந்த இதுக்கும் போக மாட்டாங்க. மிடில் இருக்கோம் பார்த்தீங்களா, நம்மள மாதிரி நம்ம தான் கோயிலுக்கு போவோம், நம்ம தான் வேண்டுவோம்.
இந்த நிறைவேறினா நான் இதை செய்கிறேன், இதை நிறைவேறினா இதை செய்கிறேன்னு. காரணம், நம்மள்கிட்ட தான் அந்த தன்னம்பிக்கையும் குறைவாக இருக்கும், சப்போர்ட்டிவும் குறைவாக இருக்கும், எக்கனாமிக் ஸ்டேட்டஸும் நம்மள்ட்ட குறைவாக இருக்கும். ஏங்க இவ்வளோ சொல்கிறீங்களேங்க, நரபலி கொடுத்துருக்காங்களா இல்லையாங்க? பெத்த குழந்தை உண்டா இல்லையா? நம்ம நாட்டில் தான், வெளிநாட்டெல்லாம் போகண்டா. நரபலி கொடுத்துருக்காங்களே, எப்படிங்க நம்ம வீட்டு குழந்தைய அறுத்து கொலை பண்ண, அறுத்தா கழுத்தை அறுத்து கொலை பண்ணால் உங்களுக்கு நல்லது நடக்கும்னா எப்படி நடக்கும்? வீட்டை தோணுனா தங்கம் வரும்னு இருக்கிற நகையும் சுட்டிட்டு போயிருக்காங்களா இல்லையா? இந்த செவத்தை உடைச்சாக்க உள்ள ஒரு தகடு இருக்கும். ஏன்னா கொத்தனார் அள்ளி கட்டக்குள்ளே ஏதோ ஒரு இரும்பு பீஸ் ஏறத்தானே செய்யும். இதுதான் தகடு, உங்கள் வீட்டை உடைச்சிக்கிட்டு இருக்கான் உட்காந்து, இதுதான் உங்கள் வீட்டில் வச்சதுன்னு. இதெல்லாம் எப்படி லாஜிக்கு? கடவுள் இருக்கார் இல்லைங்கிறது அது பெரிய சப்ஜெக்ட் அது. பட் நம்ம ஏதோ ஒரு நம்பிக்கையை நோக்கி பயணிக்கிறோம்.
கடவுள் பேரை சொல்லி பணம் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி பதவிகளுக்கு அனுபவிக்கிறத தாண்டி பெண்களையும் ஏமாற்றக்கூடிய நிகழ்வுகள் தான் இதன் மூலமாக நமக்கு தெரிய வருது.
இதோட எக்ஸ்டெண்ட் அதுதாங்க, இதோட எக்ஸ்டெண்ட் அதுதான் சொல்ல வர்றேன். முதல்ல வந்து ஆன்மீகத்தை ஸ்பிரிச்சுவலை பற்றி பேசி வர கூட்டம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே வந்துகிட்டே இருக்கும். கடைசியாக அதுதான் நிற்கும். இப்போ பதஞ்சலிக்கு போட்டிருக்காங்களா இல்லை, ஒரு 4 கோடி ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்களா இல்லையா? அவருக்கு மூட்டை அறுவை சிகிச்சை வந்து இப்போ அந்த தைலத்தை வச்சு தேய்க்க வேண்டியதானே. இப்படி அவர் போய் அறுவை சிகிச்சை செய்கிறாரு மூட்டுக்கு. அப்போ MBBS doctor தானே படித்தவங்க தானே ஆப்ரேஷன் பண்ணுறான், ஆர்த்தோ. அவர் எண்ணெயை வச்சு தேய்ச்சா சரியாயிடும். ஏங்க வழுக்க தலையில் அந்த ஆயில் தேய்ச்சா முடி வளரும்னு சொல்கிறாங்க. இது சயின்ஸ் பூர்வமாக சாத்தியமே இல்லை. வழுக்க தலையில் இப்போ இந்த இம்ப்ளான்டெல்லாம் சொல்லி முடி நடுறாங்கல்ல, அதான் செய்ய முடியாதுல்ல. ஆனால் அது முடி வளரும்னு சொல்கிறாங்க. இவ்வளோ நீளத்தில் முடி வளரும், கேரளின் ஸ்டைலில் வளரும்னு. இது ஏமாத்து தானே. ஒரு மருந்து விற்கிறதுக்கே கடவுள் பெயர் பயன்படுத்தானங்க விற்றார் பதஞ்சலி. ஒரு மெடிசன் விற்கிறது, நீங்கள் பெருசாக மெடிசன் விற்க வேண்டியதானே. அவர் கெட்டப்புக்கும் அதுக்கும் நான் ஆதிவாசி இதில் வந்து மருந்து தயாரிச்சிருக்கேன்னு விற்க வேண்டியதானே. அதுக்கே இங்கே வந்து கடவுள் பேரை பயன்படுத்தானே விற்க வேண்டியதாக இருக்குது. ஒன்றும் இல்லை, நான் ஒரு சின்ன டேட்டா சொல்கிறேன் கேளுங்க. முன்னாடி டெலிஃபோன் டைரக்டரி இருந்தது தெரியுமா உங்களுக்கு? Yellow page, yellow page.
ஆமாம், Yellow page புக்கு
இது வந்து எனக்கு தெரிஞ்ச வழக்கு. அதை அப்படியே எடுத்து ஒரு அட்ரஸ் ஒன்று திருவண்ணாமலேருந்து கிரியேட் பண்ணி எல்லா அட்ரஸுக்கும் கொஞ்சோண்டு துண்ணூறு, ஒரு சின்ன பெட்டையம், இந்த ஸ்கொயராக இருக்கும் தெரியுமா, அது இது எல்லாத்தையும் வச்சு திருவண்ணாமலைன்னு அண்ணாமலைஸ்வரர் திருவண்ணாமலைன்னு போஸ்ட் அத்தனை அட்ரஸுக்கும் போட்டு அதில் ஒரு 200 பேராவது 300 பேராவது தேருவாங்களா இல்லையா? திருவண்ணாமலை கோயிலேருந்தே நமக்கு வந்திருக்கு அப்படின்னு அவங்கள காண்டாக்ட் பண்ணுறது. காண்டாக்ட் பண்ணி நாங்கள் அண்ணாமலையார் ட்ரஸ்ட்லேருந்து பேசுகிறோன்னா இது ஒரு ஃபோர்ஜரி தான். அண்ணாமலையார் கோயிலுக்கு இவங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. அண்ணாமலையார் கோயிலேருந்து பேசுகிறோம், திருவண்ணாமலையிலேருந்து பேசுகிறோம், உங்களுக்காக நாங்கள் இங்கே யாகம் நடத்த போகிறோம். திருப்பி சொல்லுங்கள், உங்கள் தொழில் வளர்ச்சிக்காக.
உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்காகயா
உங்களுக்கு வந்து சாமி கும்பிட நேரம் இருக்காது. இது நடந்துச்சு எனக்கு தெரியும். இது என்ன எக்ஸ்பிளைன் யார் கேட்டாலும் நான் சொல்கிறேன் பதில். உங்களுக்கு வந்து சாமி கும்பிட நேரம் இருக்காதான். எப்படி குளிச்சு மொழி வந்து சாமி அப்படின்னு கும்பிட்டு போக நேரம் இருக்காது.
நாங்களே பார்த்துறோம்.
நாங்கள் உங்களுக்காக யாகம் பண்ண போகிறோம், பணத்தை அனுப்புங்க.
அப்படின்னா அடிச்சு கொட்டுது எங்கள் லட்சக்கணக்கில். எஃப்ஐஆர் ரிமாண்டு தான் ஆள். அது ரைட்டு. பூமி உருண்டை வச்சு அதில் தண்ணி ஊற்றி குளோபல் வார்மிங்கை குறைச்ச நாடு நம்ம நாடு. நம்ம போய் இந்த லெவலுக்கு சயின்ஸ் பேசுகிறதுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால்
அந்த வழக்கு எப்படி சார் முடிஞ்சிச்சு?
ஜெயிலுக்கு போயிட்டு பெயிலில் வந்தார், தெரியும் எனக்கு அவரை. அவரும் பார்க்க தான் போகிறார் இந்த வீடியோவை. ஏன்னா என்னோடய குரூப்பில் இருக்கார்ல அவர், பார்த்தாகணும், வேறு வழி இல்லை. எதுக்கு சொல்ல வர்றேன் இதுன்னா, கடவுளுங்கிறது பெரிய சப்ஜெக்ட். சூரியனை, நிலவு, இப்படி பல வழியில் நம்ம வணங்குறோம், இயற்கையை வணங்குறோம். அது ஒரு ஒருத்தவங்களோட தனிப்பட்ட விருப்பம். கடவுளை நீங்கள் வணங்குதலும் வணங்காதலும். ஆனால் கடவுள் பெயரை சொல்லி பணம் சம்பாதித்தலோ, இந்த மாதிரி பெண்களை தவறான வழி நடத்துதலோ மிகப்பெரிய தவறுதலாக நான் நினைக்கிறேன்.
சரிங்க சார். எவ்வளோ நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
சண்முகா ஹாஸ்பிட்டல் கேன்சர் சிகிச்சைக்கான லைனாக் மிஷன் புதிய தொழில்நுட்ப கருவிகளோடு கிராண்ட் ஓபனிங். அனைவரும் வருக. குடும்பங்களோடு சுவைத்து மகிழ வருகை தாருங்கள். நிக்கா பிரியாணி, சேலம், தஞ்சாவூர், விக்கிரவாண்டி மற்றும் உளுந்தூர்பேட்டையில். மிக விரைவில் chennai யிலும்.